பாபர் மசூதி இடிப்பு தினத்தை முன்னிட்டு காரைக்காலில் எஸ்டிபிஐ கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகே அரசமைப்பு சட்டத்தின் முகவுரையை கையில் ஏந்தி வக்ஃப் மற்றும் வழிபாட்டு உரிமையை காப்போம் என்ற முழக்கத்தோடு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் முகமது பிலால் தலைமை தாங்கினார். பெண்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று போராட்டத்தில் பாபர் மஸ்ஜித் தகர்ப்பு மற்றும் இழைக்கப்பட்ட அநீதி குறித்து தமிழ் மாநில பேச்சாளர் முகமது லுக்மான் ஹக்கீம் கண்டன உரை ஆற்றினார். தொடர்ந்து நிரவி திருப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன் பேசும்பொழுது, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தீய சக்திகள் அகற்றப்பட்டு நல்ல சக்திகள் மட்டுமே இருக்கும் நிலை உருவாகும் என்று உறுதி கூறினார். ஆர்ப்பாட்டத்தில் மத்திய பாரதிய ஜனதா அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகள் சேர்ந்து பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு தங்களது கண்டனங்களை பதிவு செய்தனர். எஸ்பிபிஐ எஸ்டிபிஐ கட்சியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒட்டி பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.
அந்த பிரச்சனையை எப்படி கையாண்டார் என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். நாங்கள் இருக்கும்போது இந்த தமிழ்நாட்டில் இது போன்ற மத பிளவுகளை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதை அவர் உறுதியாக இருந்தார்.